காய்ஸ், இன்னைக்கு நானும் விக்கியும் விலங்குகளை வச்சு இயற்கை விவசாயம் பண்ணி காட்ட போறோம். இன்னைக்கு இருக்கிற தண்ணி பற்றாக்குறைக்கு ஒவ்வொரு சொட்டு தண்ணியும் தங்கம் மாதிரி. அதனாலதானே சொட்டு நீர் பாசனம் போட இவரை வேலைக்கு வச்சிருக்கோம். பயிருக்கு தண்ணி வேணும்னு இவரை நம்புனா பயிர் காஞ்சி கருவாடா போன பிறகுதான் இவர் வந்து சேருவார் போலயே.
யோ, கொஞ்சம் வேகமா தான் போயேன்யா.
கரண்ட் இல்லாம பம்பு செட்டு ஓடணுமா? இருக்கவே இருக்காரு நம்ம யானை என்ன. பாருங்க, தண்ணி பாய்ச்ச தும்பி கையையே பைப் மாதிரி யூஸ் பண்றாரு. உருவம் தான் சின்னது, ஆனா இவங்க செய்யற வேலை பெருசு. கெட்ட நீரை வெளியே ஏத்தி நல்ல மண்ணை மேல கொண்டு வந்து விவசாயிகளுக்கு பெரிய உதவி பண்றாரு. மழை வர போறத டான்ஸ் ஆடி சொல்ற வெதர் ரிப்போர்ட்டர் இவர்தான். வறண்ட பூமிக்கு வரப்பிரசாதம் இந்த ஒட்டகம். தூரத்துல இருந்து தண்ணியை சுமந்து வந்து பயிருக்கு உயிர் கொடுக்குது பாருங்க. பாலைவன கப்பல்னு சும்மாவா சொன்னாங்க? ரசாயன உரத்தை போட்டு மண்ணே செத்து போச்சு. அதனால மேல இருக்கிற இலையெல்லாம் பறிச்சு போட்டு இயற்கை உரம் ரெடி பண்ணி உதவுறாரு பாருங்க. பெட்ரோல் விக்கிற விலைக்கு இந்த கழுதைங்களை வச்சு மூட்டை இழுத்தாதான் நஷ்டம் இல்லாம விவசாயம் பண்ண முடியும். பகல் டைம்ல மனுஷங்க தொல்லை அதிகமாயிடுச்சு. வந்து கரும்பு திருடுறது, வேர்க்கடலை புடுங்கிட்டு போறது எல்லாம் பண்றாங்க. அதான் சிறுத்தைய காவலுக்கு வச்சிருக்கோம். வயல்ல நாங்க ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு இங்க இருக்க குச்சி, இலை, கிளைகளை வச்சு இயற்கையான பொருளை பயன்படுத்தி வீடு ரெடி பண்றாரு பாருங்க. எல்லா மிருகத்தையும் வேலை வாங்குறீங்களே, நீங்க என்ன வேலை செய்வீங்கன்னு கேட்கலாம். ஆனா ராஜாவோட வேலை வேலை செய்யறது இல்ல, வேலை சொல்றது. வீடியோ பிடிச்சிருந்தா பேஜ் லைக் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.